ஸ்வாமியே சரணம் ஐயப்பா. பக்தர்களே, ஐயப்பன் நாற்பத்தொன்று நாள் விரதத்தில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி அதுவே நெய்ய பூஜை. நாம் இன்று செய்யப் போவது வெறும் ஒரு பூஜை அல்ல. ஒரு பக்தனின் நோன்பு, நம்பிக்கை மற்றும் நேசம் நெய்யின் ஒளியாக ரூபம் எடுக்கும் ஒரு தெய்வீக தருணம். நெய் எதைக் குறிக்கிறது? நெய் என்பது நம் மனத்தின் தூய்மையை, அவ்வப்போது வரும் களைப்பு, குழப்பம், கோபம் அனைத்தையும் உருகச் செய்து தெய்வத்தின் பாதத்தில் ஒப்படைக்கும் ஒரு சின்னம். ஒரு துளி நெய் தீபத்தில் சேரும் போது அது நம் உள்ளத்தின் இருள் கரையும் கணமாகும். அந்த ஒளி நம் ஆன்மாவில் எழும் ஞான ஒளி. நெய்ய பூஜை எப்படி செய்ய வேண்டும்? அதிகாலை உடல், மனம், இடம் அனைத்தும் தூய்மையாக்கப்பட்ட பின் ஒரு சிறிய தாம்பாளத்தில் தூய நெய் எடுத்துக்கொண்டு ஐயனின் முன்னிலையில் சாந்தமாக அமருங்கள். முதலில் மனதின் குழப்பத்தை அமைதியாக மாற்றி ஸ்வாமியே சரணம் ஐயப்பா என்று மூன்று முறை சொல்லுங்கள். பின்னர் அந்த நெய்யை தீபத்தில் சேர்க்கும் போது உங்கள் நோன்பின் நோக்கங்களை மறுபடியும் நினைவில் கொள்ளுங்கள். ஐயப்பா, என் உள்ளத்தில் இருக்கும் இருட்டை எரியச் செய், என் வாழ்க்கையில் தெளிவு எழச் செய் என்று மனதில் ஜெபியுங்கள். நெய்யின் ஒளி உயரும்போது அது உங்கள் விரத பயணத்தை மேலும் சுத்தமடையச் செய்கிறது. உங்கள் மன உறுதியையும் உயர்த்துகிறது. அந்த தருணத்தில் நீங்கள் ஐயப்பனுடன் நேரடியாக இணைகிறீர்கள். நெய் மட்டும் அல்ல, நீங்கள் வைத்திருக்கும் பக்திதான் உண்மையான அர்ப்பணம். தீப்பொறியாக உயர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நன்மை, அமைதி மற்றும் ஒளியை கொண்டு வரும். பக்தர்களே, இன்று நெய்ய பூஜை செய்து பார்க்குங்கள். உங்கள் உள்ளத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உணருவீர்கள். அது தெய்வத்தின் சக்தி, ஐயப்பனின் அருள். ஸ்வாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.